பீம்லாம் கட்டி முடிச்சாச்சு. சென்ட்ரிங் மேட்டு 3 mm மேட்டு வாங்கியிருக்கோம். அதை வந்து ஒரு ஒரு ரூமுக்கும் கட் பண்ணி அப்படியே அந்த அந்த அளவுக்காக கட் பண்ணி வச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஸ்லாபுக்கு வந்து ராடு எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஸ்லாபுக்கு வந்து கம்பி அளவு இங்கே இந்த இதில் எடுக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 4 ஸ்லாபாக இருக்குது. இது பாருங்கள், இது 1 2 3 4, இது 4மே டபுள் மேட்டு. ஷார்ட்டர் ஸ்பேனில் 10 mm, லாங்கர் ஸ்பேனில் 8 mm. பாட்டம் டாப்பு போத்வே பண்ணோம். 8 இன்ச்சுக்கு ஒன்று கம்பி, அதாவது double mat, top and bottom. டாப்புக்கு மட்டும் எல்லு, பாட்டத்துக்கு ப்ளைன்னு போட்டுக்கணும். ஷார்ட்டரில் 10ம் லாங்கரில் 8ம் போட்டுக்கணும். 8 இன்ச்சுக்கு ஒன்று.
இல்லைண்ணா, அந்த கம்பி வீசி ஒன்றும் தெரியாது. மேலே பொண்ணா
என்ன மிஸ் இருக்குது அளவு
இந்த பக்கம் 6.25 இருக்குது சார்.
எழுதிட்டிங்களா?
இதை அப்படியே பார்த்துக்கங்க சார்.
ஆ சரி, ம் காட்டுங்க, அதை காட்டுங்க.
இதை பார்த்துக்கங்க சார்.
கரெக்டாக பிடிக்கணும், ரிங்கில் பிடிக்கணும்.
சார் கரெக்டாக 9 அடி 6 ஆகும் சார்.
வர வர
கவர்லாம் கழிச்சு தான் வச்சுருந்தேன்.
கவர் கழிச்சா போதும்.
எப்படி தான் பிடிச்சிக்கிறது.
ம் ஏன்னா இது கிராங்க் எதுவும் கிடையாது, அதனால் கவர் கழிச்சு தான் எடுக்கணும்.
அதான் 9.
9 6. ஓகே, 9 6 எதுங்க? ஒரு பக்கத்துக்கு 9 6, ஒரு பக்கம் 6.25. 9 6 6.25 எழுதிட்டிங்களா? ஓகே. இப்போ வந்து 8 இன்ச்சுக்கு ஒன்று, அப்படியே 8 இன்ச்சுக்கு ஒன்று போடுங்க. மார்க்கு ஸ்டீல் டேப் எடுங்க, அதில் தான் அளவு கரெக்டாக இருக்கும். 3 இன்ச்சில் ஆரம்பிச்சிக்கிங்க. ஃபஸ்ட்டு 3 இன்ச்சு விட்டுட்டு ஆரம்பிக்கணும் ஃபஸ்ட்டு ராடு. ஆ ஓகே, அப்படியே பிடிச்சி 8 16 அடிக்கும் மிஸ்ரி. 16 24
32 தானே சார்?
32 40 48 56.
40,
ஆ அதில் ஒரு கோடு போடுங்க, அவ்வளோதான்.
55.
ம் இப்படி இந்த இதுலேயும் அளவு போடுங்க, மொத்தமாக பிடிச்சி.
இதில் பிடி
இந்த ஸ்லாப்பை போட்டுருங்க, அந்த ஸ்லாப் தனியாக போட்டுருங்க. ம் அவ்வளோதான்.
போடும்போது ஆயிரம்.
அது பண்ணிக்கலாம். இதை இது பண்ணுங்க.
இதை விடு,
அந்த இதை கேப்பை இன்னும் கொஞ்சம் தள்ளிக்க வேண்டியதான்.
அதான் நம்ம போடும்போது
ம் தள்ளிக்கலாம்.
இரு வரேன். அப்படி கூடி இப்படி 21. ஒரு கம்பி எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன் சார்.
ஒரு கம்பி எக்ஸ்ட்ரா போட்டுங்க, அவ்வளோதான். 8 16 24, அதில் ஒரு கோடு போட்டுங்க, அவ்வளோதான். சரியாக வச்சு. ஓகே,
2 4 6 8 10 12.
12 கம்பி எதுங்க மிஸ்திரி?
2 4 6 8
8 கம்பி,
8 8 16 12 13.
24 கம்பி. டபுள் மேட்டுக்கு 8 8 16, 12 12 24 கம்பி. டாப்புக்கு எள்ளு சேர்க்கணும். இந்த ஒரு மேட்டுக்கு எள்ளு சேர்க்கணும், பாட்டத்துக்கு எள்ளு சேர்க்கணும். அப்போ 12. இப்போ வந்து இது 6.25 போடுங்க மிஸ்டர். அப்படியே எழுதுங்க, நான் நோட்டில் எழுதிக்கிறேன், நீங்கள் எழுதுங்க. இங்காட்டுங்க, நான் எழுதுறேன், கொடுங்க. சாப்பீஸ் கொடுங்க,
சீட்டில் எழுதுங்க, தலையில் எழுதுங்க, கையில்.
சீட்டில் எழுதிக்குவோம். இது எப்படிங்க மிஸ்டர்? பாட்டம் வந்து இது வந்து என்ன அளவு? ஓ, இது கம்பி மாற்றி மாற்றி போடணும் மிஸ்திரி, ஸ்ட்ரைட்டாக போட முடியாது.
ஆமாம் சார், இது ஒரே நேரம் இல்லைங்களா? தனித்தனியாக வருது.
இல்லை, இது ஒரே ஸ்கொயராக இருக்கா?
ஆ, இது ஒரே ஸ்கொயர், அது மட்டும்தான், அதுவும் ஒரே ஸ்கொயர் தான்.
ஸ்கொயருக்கு சொல்ல. இதோடைய அளவு என்ன இருக்குது? 5 இன்ச்சு இருக்குமா? 4.5 தானே இருக்குது. Okay, right. இது மெயின் ராடு இப்படி போட்டுக்கலாம். 10 இப்படி போட்டுக்கலாம், இப்படி 8 போட்டுக்கலாம். 10 வந்து நம்மளுக்கு 9.25 மிஸ்திரி.
ம் 9
ஏன்னா அதுவும் சாட்ரு இதுவும் சாட்ரு மிஸ்திரி, ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கிறோம் ஒன்றாவே.
10 இப்படி போட்டுக்குமா சார்?
அதான் 10 இப்படி 9.25 10 எழுதிக்கிறேன்.
9 6 10.25, 10.15.
10 mm வந்து பாட்டத்தில் வந்து 9.5, பாட்டத்தில் வந்து 9.5 தான் மிஸ்திரி.
அளவு வந்து 9. ம்
9.5 12 நம்பரு. சரியா?
ம் எல்லு சார்.
பாட்டத்துக்கு எழுத வேண்டியதில்லை.
சரி.
டாப்புக்கு வந்து 9.5 10 2
ம் இதில் 12 12 கம்பி.
12 கம்பி. 10 முடிஞ்சிச்சு. 8 வந்து
6.25 அளவு.
பாட்டம் வந்து 6.25, 6.25 வந்து 8 கம்பி. டாப் வந்து 6 11 வந்து 8 கம்பி. சரியா? பாட்டம் வந்து நம்மளுக்கு ப்ளைனு, டாப் வந்து இப்படி வரும். பாட்டம் ப்ளைனு, டாப்பு இப்படி வரும்.
இதில் போட்டுக்குமா சார்? இது இதில் போட்டுக்குமா?
அதில் எழுதிடுவோம் சும்மா இந்த இதுக்காக. இதான் இப்போ நம்ம எடுத்துருக்குது 10 8. ஓகேவா? இது முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்கு எடுத்துருவோமா? இதை எழுதிட்டு அப்புறம் எழுதி போவோம் மிஸ்திரி. இதில் முடிங்க, இந்த ரூமையும் முடிங்க.
சரி. எவ்வளோ?
இதே மாதிரி தான் கிழக்கு மேற்கில் வந்து 10. கிழக்கு மேற்கு அளவு பிரச்சனை இல்லை மிஸ்திரி. இதே அளவு இதே பீஸ் தான், அதை விட்டுருங்க. அளவு மட்டும் பார்த்துங்க, இந்த அளவு மட்டும் பாருங்க.
இந்த
எது அது பால்கனி, அதில் போடுங்க.
எதாக இருந்தாலும் போட்டு தான் ஆகணும்.
இது இந்த அளவு இருக்குது, இந்த அளவு தெற்கு வடக்கு மட்டும் பாருங்க.
7 அடி ஒரு அங்குலம் சார்.
ஒரு அங்குலம். சாப்பீஸ் வேணுங்க. 7 1.
7 அடி ஒரு அங்குலம்.
சரி, இதோ இருக்குது, இதோ இருக்குது. 7 1. சரி, ஓகே, இதே தான். 7 1ல் வந்து இந்த 8 mm எழுதிக்க வேண்டியது தான். இங்கேயே எழுதிக்குவோம். சரியா மிஸ்ரே? இதிலே கண்டிப்பாக எழுதிக்கலாம் மிஸ்ரே.
ஆ இது
பாட்டம் வந்து 7 1ல் வந்து அதே 8 நம்பர் மிஸ்ரே,
7 அடி தான் சார்.
8 நம்பரு. டாப்பில் வந்து 7 9ல் வந்து அதே 8 நம்பரு.
8 நம்பர்.
முடிஞ்சா?
ம்
இந்த அளவு வந்து
9 அடி 6 அங்குலம் 12 கம்பி.
9 6 தான். எத்தனை கம்பின்னு மட்டும் பாருங்கள், மார்க் பண்ணுங்கள்.
இப்படி 8 இன்ச்சா சார் இது?
8க்கு 1 தான். 8 16 24 32 40 48 40 48 4 அடி தான். 56 64. சரியா போச்சு. என்னைக்குங்க? 2 4 6 8 9 கம்பி.
9.
சரியா? அப்போ
சார் இந்த பக்கம் போடணும் போல நம்ம இருக்கேன்.
இல்லை, இதுக்கும் உண்டு, இதுக்கும் உண்டு, ரெண்டுக்கும் உண்டு.
சரி சரி.
இப்படி தானே போட போகிறோம் கம்பியை.
டன் இப்படி
கிழக்கு மேற்கு அதுக்கு தான் இப்போ அளவு போட்டிருக்கோம் நம்ம. சரிதானே?
4 6 8 9.
9 கம்பி இங்கே போட்டுக்குவோம். ப்ளஸ்ஸு 9 9 அது இருந்தால் போதும். நான் இப்போ பேப்பரில் எழுதிப்பேன். இப்போ இந்த ரெண்டு ஸ்லாபுக்கும் சேர்த்து நம்மளுக்கு போதும் போதும்.
ரொம்ப அப்படி போகாது சார்.
மொத்தத்தில் வந்து பாட்டத்துக்கு 9.5லேருந்து 21 பீஸு, 10 2 டாப்புக்கு வந்து 21 பீஸு. இது வந்து பாட்டத்துக்கு 6.25ல் 8 பீஸு, 6 11ல் 8 பீஸு. இது அளவு மாறுது. 7 1ல் 8 பீஸு, 9 7 9ல் 8 பீஸு.
8 பீஸு.
இது எடுத்தால் இந்த 4 பிட்டு முடிஞ்சிச்சு.
இந்த புட்டி 3.
ஓகேவா? இதை எழுதிக்கிறேன் பேப்பரில்.